ஒரு மனிதன் எப்போதும் கடவுளை நோக்கி கேள்வி கேட்டான். ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டம்? நீ எங்க இருக்கே? அவன் தினமும் கோயிலுக்கு போய் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்தான். ஆனா பதில் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் திடீரென்று ஒரு பெரிய ஒளி அவன் மீது விழுந்தது. அவன் கண்களைத் திறந்தபோது கடவுள் அவன் முன் நின்று கொண்டிருந்தார். அவன் நடுக்கத்தோடு கேட்டான், கடவுளே, என் துயரங்களெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? கடவுள் மெதுவாக சிரித்து சொன்னார், நான் எப்போவும் உன்னோட இருந்தேன் பிள்ளையே. அவர் மனிதனின் வாழ்க்கை பாதையை அவனுக்கு காட்டினார். அங்கு இரண்டு காலடிச் சுவடுகள் இருந்தன. ஆனா அவன் கஷ்டப்பட்ட நேரங்களில் மட்டும் ஒரே ஒரு காலடிச் சுவடு. மனிதன் துடித்துக்கொண்டே கேட்டான், அந்த நேரம் நீங்க என்னை விட்டுட்டீங்களா? கடவுள் அவன் தோளில் கை வைத்து சொன்னார், இல்ல பிள்ளையே, அந்த ஒரு காலடிச் சுவடு உன்னோடது இல்ல. அந்த நேரத்தில் நான் தான் உன்னை தூக்கி தாங்கினேன். மனிதனின் கண்களில் நீர் வழிந்தது. கடவுளே, நான் உங்களை காணலையே. கடவுள் சிரித்து சொன்னார், காணறது முக்கியமில்லை பிள்ளையே, நம்புறது தான் முக்கியம். நான் எப்போவும் உன்னோட இருக்கேன்.